உடலில் கண்ணுக்கு தெரிந்து இருப்பது ஒன்பது துவாரங்கள். கண்ணுக்கு தென்படாது இருப்பதோ ஒன்பதாயிரம் துவாரங்கள். எனினும் ஒரு காற்று மட்டும் இதிலிருந்து வெளியேறாமல் எப்படி உள்ளேயே இருக்கிறது என்று அறிஞர்கள் வியக்கின்றனர். மருத்துவ விஞ்ஞானிகள் இதை நினைத்து வியக்கின்றனர். வயிறு தன்னுள் போடப்படும் எல்லாவற்றையும் ஜீரணம் செய்து விடுகிறது. ஆனால் அது ஏன் தன்னைத்தானே ஜீரணம் செய்து கொள்வதில்லை? இதற்கு வயிற்றுக்கு உயிர் உள்ளது, அதனால் என்ற பதில் சரியானது அல்ல. ஏனெனில் உயிருள்ள ஒரு ஜீவனை வயிற்றுக்குள் போட்டால் அதுவும் ஜீரணமாகி விடுகிறதே. விண்வெளி வல்லுநர்கள் வியக்கின்றனர். அண்ட வெளியில் உள்ள இத்தனை கோடி கிரகங்களும் நட்சத்திரங்களும் எப்படி ஒரே நேர்கோட்டில் சுற்றி வருகின்றன? வெட்ட வெளியில் முடிவே இல்லாத பாதாளத்தில் இவை விழுந்து விடாமல் இழுத்து நிறுத்துவது எது? இப்படி முடிவே இல்லாத கேள்விகளால் விஞ்ஞானம் தடுமாறிக் கொண்டிருக்கும் போது ஆன்மீகம் மட்டும் ஒரே வரியில் இதெல்லாம் கடவுளின் கருணை என்று கூறிவிட்டு அமைதியடைந்து விடுகிறது. இயற்கை என்னும் எல்லையற்ற பிரம்மாண்டத்தை ஆராயும் விஞ்ஞானிகள்தான் ஆன்மீகவாதிகளை விடவும் அழுத்தமான பக்தர்களாகி விடுகின்றனர். இவர்களைப் போல் அவர்கள் திருவிழாக்களிலும் சடங்குகளிலும் ஈடுபாடு காட்டுவதில்லையே தவிர, ஏதோ ஒரு மாபெரும் சக்தி எல்லாவற்றையும் இயக்குகிறது என்பதை மட்டும் அவர்கள் தெளிவாக உணர்ந்துள்ளனர். சூரியன் பூமியை இழுக்கிறது, பூமி சூரியனை இழுக்கிறது. இப்படி எல்லா கோள்களும் ஒன்றையொன்று ஈர்ப்பதால் தான் வெட்ட வெளியில் விழுந்து விடாமல் அவை அந்தரத்திலேயே நிற்கின்றன. இப்படித்தான் விஞ்ஞானம் சில நூற்றாண்டுகளாக நம்பி வந்தது. இப்போது அதிலும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. வெட்ட வெளியில் பூமி எதன் மீதும் சாராமல் அந்தரத்தில் தொங்குகிறது. விழுந்தால் அதல பாதாளத்தை நோக்கி முடிவற்று போய்க்கொண்டே இருக்கும். அப்படி பூமியானது விழாமல் சூரியன் அதனை இழுக்கிறது தன்னை நோக்கி என்கிறது விஞ்ஞானம். இதுவரையில் சரிதான். அந்த சூரியன் விழாமல் எது தடுக்கிறது? மற்ற கிரகங்களின் ஈர்ப்பு என்பது சரியல்ல. ஏனெனில் விண்வெளியில் பூமி, சூரியன், சுக்கிரன், புதன் என ஆயிரம் கிரகங்கள் இருந்து அவை அனைத்தும் ஒன்றையொன்று ஈர்த்தாலும் அத்தனையும் ஒன்றையொன்று கவர்ந்தபடியே மொத்தமாக கீழ்நோக்கி அல்லவா விழ வேண்டும். எனவே பூமி உள்ளிட்ட அனைத்து கோள்களும் சூரியனை மையமாக கொண்டு சுழல, இந்த சூரிய மண்டலமே வேறொன்றை மையமாக கொண்டு சுழல, இப்படி எண்ணிலடங்காத மண்டலங்கள் மையத்துள் மையமாக சுழன்று வர, இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச வெளி ஏதோ ஒரு மையத்தை சுற்றி சுழல்கிறது. அந்த மையம் யார் அல்லது எது? இந்த கேள்விக்கு விடை காணவே அறிவியலும் முயல்கிறது, ஆன்மீகமும் முயல்கிறது. இரண்டுமே புரியவில்லை என்ற பதில்தான் வந்தது இதுவரையில். ஆன்மீகத்திலாவது பரம்பொருள், பரமாத்மா, அறிவுக்கு எட்டாதவன், அளக்க முடியாதவன் என்றெல்லாம் ஏதோ கூறி விளக்க முடிகிறது. அறிவியல் அப்படியும் செய்ய முடியவில்லை. உச்சகட்டமாக ஒரு மிகப்பெரிய வெடிப்பு என்ற பிக் பேங் தியரியில் போய் முட்டிக்கொண்டு நிற்கிறது. ஒரு அரசன் கேட்டான், ஆன்மா கடைசியாக எங்கே போய் சேரும் என்று. வைகுண்டத்தில் உள்ள எம்பெருமானிடம் சென்று அது நிலைப்படுகிறது என்றார் அதற்கு ஒரு பௌராணிகர். வைகுண்டம் எங்கே உள்ளது? மேல் நோக்கி கையை காட்டினார் அவர் அதற்கு பதிலளிக்கும் பாவனையில். இங்கிருந்து வைகுண்டத்துக்கு மொத்தம் எத்தனை படிக்கட்டுகள்? மன்னனின் இந்த கேலியை புரிந்து கொண்டு அவையில் உள்ளவர்கள் சிரித்தனர். புராண விரிவுரை செய்தவர் இதற்கெல்லாம் கொஞ்சம் கூட அசராமல் இயல்பாக ஒன்பது படிக்கட்டுகள் என்றார். என்ன, மொத்தம் ஒன்பதே படிக்கட்டுகளா என்றான் மன்னன் வியப்புடன். ஆம் என்ற பௌராணிகர், ஆனால் ஒவ்வொரு படியையும் கடப்பது என்பது மகா கஷ்டம். அதில் உள்ள மு முதல் படி விவேகம், இரண்டாவது படி நிர்வேதம், மூன்றாவது படி விரக்தி, நான்காவது படிதான் பிரசாத ஹேது, ஐந்தாவது படி உட்கிரமணம். இந்த ஐந்து படிகள்தான் நாம் ஏற வேண்டியது. ஆறாவது படிதான் ஆத்மா, ஏழாவது படி அர்ச்சிராதி மார்க்கம், எட்டாவது படி திவ்ய தேச பிராப்தி, ஒன்பதாவது படி பரமாத்மா பிராப்தி என்று விளக்கினார். அரசன் எழுந்து கை கூப்பினான். பௌராணிகர் தொடர்ந்தார். முதல் ஐந்து படிகளும் நம் சரீரம் சம்பந்தமானவை. முதல் படி விவேகம். நதியில் படகு போகலாம். படகில் நதி புகுந்தால் என்ன ஆகும்? அதுபோல் இந்த உலக விஷயங்களை நாம் அனுபவித்து வாழலாம். ஆனால் மனத்துள் இவற்றின் மீதான இச்சைகள் புகுந்துவிட இடமளிக்க கூடாது. இதுவே விவேகம் என்னும் முதல் படி. எதுவும் தனது அல்ல, எதுவும் நிலையானவை அல்ல என்பதை தெளிவாக உணர்ந்து இதயத்துள் இறைவனை நிறுத்துபவன் உறுதியாக முதல் ஐந்து படிகளையும் தாண்டுவான். அதன் பின்னர் பகவானே இறங்கி வந்து அவனை இதர படிகளை கடக்க வைத்து அழைத்து செல்வான். திருப்பாவை இருபத்தி ரெண்டாம் பாடலில் ஆண்டாளும் இதையே தான் வலியுறுத்துகிறாள். அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய்.